தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் ஆலோசனைப்படி தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்கி உற்சாக கொண்டாட்டம்.
இன்று இந்த நல்விருந்தில் கலந்து கொண்ட.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன்படி தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் ஆலோசனைப்படி தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் முழுவதும் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி பிறந்த நாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி 38வது வார்டு திமுக சார்பில் தூத்துக்குடி சிவன் கோவில் தேரடி வீதியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 38வது வட்டச் செயலாளர் தெர்மல் சக்திவேல் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக வட்டச் செயலாளர்கள் வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், பகுதி இளைஞரணி அமைப்பாளர் சூர்யா, வட்ட பிரதிநிதிகள் செல்வகுமார், விக்னேஷ், கணேசன் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி 4வது வட்ட திமுக சார்பில் வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து தூத்துக்குடி தெப்பக்குளம் அருகே உள்ள மாற்றுத்திறனாளி இல்லத்தில் குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு திமுக வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார் தலைமை தாங்கினார். மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு காலை உணவு இதில் வழங்கப்பட்டது. அப்பொழுது மக்களுக்கு சேவையாற்றி வரும் தமிழக முதல்வர் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என மாற்றுத்திறனாளி குழந்தைகள் சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், பகுதி இளைஞரணி அமைப்பாளர் சூர்யா, மாமன்ற உறுப்பினர் நாகேஸ்வரி, வட்ட பிரதிநிதிகள் சந்திரசேகர், PS ராஜா, தங்கமணி, வட்ட பொருளாளர் கோபாலகிருஷ்ணன், சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் வினோத், தொண்டர் அணி சரத்காசி மற்றும் சகாயராஜ், கண்ணன், மாரி, சரவணன், கணபதி, கருப்பசாமி, அன்பரசன், தாளபுஷ்பம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைப்போல் தூத்துக்குடி 29வது வார்டு திமுக சார்பில் முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடி மீனாட்சிபுரம் பகுதியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு மாநகராட்சி மண்டல தலைவர் கலைச்செல்வி திலகராஜ் தலைமை தாங்கினார். வட்டச் செயலாளர் கதிரேசன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வட்ட பிரதிநிதிகள் குமரன், சரவணகுமார், காதர் மைதீன் மற்றும் அபுதாகிர், கதிரேசன், சகாயநாராயணன், திலகராஜ் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ் வாழ்க, தமிழ் எங்கள் உயிர் மூச்சு என வட்டச் செயலாளர் கதிரேசன் தலைமையில் திமுகவினர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத் தரமாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தரமாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின்.
தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தளபதி ஸ்டாலின் வாழ்க.
இதனைப்போல் தூத்துக்குடி 39வது வார்டு திமுக சார்பில் தெற்கு புதுத்தெருவில் நடைபெற்ற தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் விழா வட்டச் செயலாளர் கங்கா ராஜேஷ் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், பகுதி இளைஞரணி அமைப்பாளர் சூர்யா, வட்ட பிரதிநிதி ராஜா, விளையாட்டு மேம்பாட்டு அணி சக்தி கணேஷ், சோமநாதன், கணேசன், ஆறுமுகம், திலகர், வட்ட துணைச் செயலாளர் சுரேஷ், இளைஞரணி ரியாஸ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு நாகராஜ் உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர். இதனைப்போல் தூத்துக்குடி, கோவில்பட்டி, விளாத்திக்குளம் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
சக்தி மாமா கோஸ்தாரிங்க மாமா.
திராவிட முதல்வர் ஸ்டாலின், திராவிட முதல்வர் ஸ்டாலின், திராவிட முதல்வர் ஸ்டாலின், திராவிட முதல்வர் ஸ்டாலின்.
சூரியனா.
எப்படி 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 எப்படி?
தளபதியானது எப்படி வஞ்சகம் வென்றாய், வெற்றியை சென்றாய்,
நீ தளபதியானது அப்படி, எங்கள் தலைவனானதும் அப்படி, நீ தளபதியானது அப்படி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.